தற்போதைய அண்மை செய்தியில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த கே பி ஜெயக்குமார் தனசிங் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் ஜெயக்குமாரனுடைய மரணத்திற்கு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏனென்றால் அவரது மரண வாக்குமூலம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நெல்லை எஸ்பிக்கு அவர் புகார் மனுவாக ஒரு மரண வாக்குமூலத்தை கடந்த முப்பதாம் தேதி எழுதி அனுப்பியிருக்கிறார். அதில் காங்கிரஸ் தலைவர்களுடைய பெயர்களும் இருப்பதால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. கள்ளிக்குளம் ஆனந்தராஜா, அவர் கோவில் தர்மகர்த்தா, பள்ளி மேலாளர் ஜெய்கர், முத்தாலிங்கம், இப்படி உள்ளூர் பிரமுகர்களாக சில பெயர்களை குறிப்பிட்டவர் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவர் கே வி தங்கபாலுவினுடைய பெயரையும் குறிப்பிட்டிருக்கிறார். நாங்குநேரி தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ ரூபி மனோகரன் பெயரையும் குறிப்பிட்டிருக்கிறார். இவர்களுடைய பட்டியலில் பெயரை குறிப்பிட்டு அங்கே என்னுடைய உயிருக்கு ஏதேனும் ஆபத்து என்றால் இவர்கள்தான் காரணம் என்பதாக தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது இந்த விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த இரண்டாம் தேதி இரவு மாயமானவர் கே பி ஜெயக்குமார். அதன் பிறகு அவர் வீடு திரும்பவில்லை. அவரது மகன் உவரி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் உவரி காவல் நிலையத்தில் வழக்கு பதிந்து காணாமல் போன ஜெயக்குமாரை அதிகாரிகள் தேடி வந்தனர். இதனிடையே தனக்கு கொலை மிரட்டல் வருவதாக கடந்த மாதம் ஜெயக்குமார் போலீசில் புகார் அளித்திருந்தார். திசையன் விலை அருகே இருக்கின்ற கரைசுத்து புதூர் பகுதியில் இருக்கின்ற தோட்டத்தில் இன்று ஜெயக்குமாரனுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். பாதி எரிந்த நிலையில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. காணாமல் போன ஜெயக்குமாரனுடைய பேன் கார்டு உள்ளிட்ட ஆவணங்கள் சம்பவ இடத்திலிருந்து கிடைத்திருப்பதால் அதனை கொண்டு அது ஜெயக்குமாரின் உடல்தான் என்ற முடிவுக்கு காவல்துறையினர் வந்தனர். அதற்கு பிறகு அது ஜெயக்குமாரின் உடல்தான் என்பதை உறுதிப்படுத்தினர். இந்த நிலையில் தடயவியல் நிபுணர்கள் அந்த பகுதியிலே சோதனை நடத்தி வருகிறார்கள். முன்விரோதத்தின் காரணமாக ஜெயக்குமார் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற நிலையில் இந்த வழக்கில் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடிப்பதற்காக மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் அவர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலே அளித்த மரண வாக்குமூலம் என்ற புகார் மனு கடந்த முப்பதாம் தேதி எழுதி அளித்திருப்பது தற்போது சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருகிறது. அதில் எனக்கு சமீப காலமாக கொலை மிரட்டல்கள் வந்து கொண்டிருப்பதாகவும் அரசியலில் இதெல்லாம் சகஜம் என நினைத்து கண்டுகொள்ளாமல் இருந்த நிலையில் மூன்று தடவை எனது வீட்டுக்கு அருகே இரவில் ஆள் நடமாட்டம் சந்தேகத்துக்கிடமாக வந்து சென்றதையும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் எனக்கு ஏதாவது நேர்ந்தால் கீழ்கண்ட நபர்களுடைய சதியாக இருக்கும் என்று சந்தேகப்படுபவர்களுடைய பெயர்களையும் அதற்கான காரணங்களையும் அதில் ஜெயக்குமார் குறிப்பிட்டிருக்கிறார். கள்ளிக்குளத்தை சேர்ந்த முன்னாள் கோவில் தர்மகர்த்தாவும் ஊராட்சி மன்ற தலைவருமான ஆனந்தராஜா தன்னிடம் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நாற்பத்தி ஆறு லட்சம் கடன் பெற்றிருந்தார் என்றும், இந்த நிலையில் அதற்கு பதில் சுமார் எட்டு ஏக்கர் நிலத்தை என்னுடைய பெயருக்கு எழுதி கொடுத்தார் என்றும், அந்த நில மதிப்பு தற்போது உயர்ந்திருப்பதால் அதை திரும்ப தரக்கோரி அந்த கோயில் தர்மகர்த்தாவும் ஊராட்சி மன்ற தலைவருமான ஆனந்தராஜா தொடர்ந்து மிரட்டி வந்தார் என்றும், ஆனந்தராஜாவால் தனக்கு ஆபத்து இருப்பதாகவும் அந்த கடிதத்திலே புகார் மனுவிலே ஜெயக்குமார் கூறியிருந்தார். மேலும் குத்தாலிங்கம் என்பவரும் பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கிய பணத்தை வட்டியோடு செலுத்திய பிறகும் முன் கொடுத்த வங்கி காசோலையை பயன்படுத்தி வழக்கு தொடருவேன் என்றும் கொலை செய்வேன் என்றும் அவர் பலமுறை மிரட்டல் விடுத்ததாகவும் ஜெயக்குமார் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல இடையன்குடியைச் சேர்ந்த சி சி எம் பள்ளி மேலாளர் ஜெய்கர் பள்ளியில் கட்டிடம் கட்ட பாக்கி தொகையாக முப்பது லட்சம் ரூபாயை தரவிடாமல் தடுத்து வருகிறார் என்றும் அதில் புகார் தெரிவித்திருக்கிறார். தான் நேரில் கேட்டதற்கு அப்பாவு எம்எல்ஏ தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் அவரிடம் பேசுங்கள் என்றும் மீறி செயல்பட்டால் தவறான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் பள்ளி மேலாளர் ஜெய்கர் மிரட்டியதாகவும் ஜெயக்குமார் அதில் தெரிவித்திருக்கிறார். தபால் அனுப்பி பணம் கேட்டு கோரிக்கை வைத்ததற்கு உன் நடவடிக்கை கொலையில் தான் முடியும் என மிரட்டியதாகவும் பள்ளி மேலாளர் ஜெய்கர் மீது ஜெயக்குமார் குற்றம் சாட்டி புகார் தெரிவித்திருக்கிறார். நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன் மூன்று வருடமாக என்னிடம் நிறைய காரியங்களை செய்து தருவதாக எழுபது லட்சத்துக்கும் மேலாக பணம் வாங்கி இருக்கிறார் என்றும் எந்த காரியமும் ஆனால் செய்து தரவில்லை என்றும் சொன்னபடி எந்த கான்ட்ராக்ட் வேலையும் அவர் தரவில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். ஜெயக்குமார் கான்ட்ராக்ட் தொழிலும் செய்து வந்த நிலையில் அவருக்கு எந்த வேலையும் தரவில்லை என்று ரூபி மனோகரன் மீது அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். எம்பி தேர்தலுக்கும் என்னை செலவு செய்ய சொன்னார் ரூபி மனோகரன் என்றும் அதில் எட்டு லட்சம் ரூபாயை தராமல் ஏமாற்றி விட்டதாகவும் கேட்டதற்கு தன்னை கொலை செய்து விடுவேன் என்று செல்லப்பாண்டி என்பவர் மூலம் நேரில் மிரட்டியதாகவும் அதனால் அவரால் எனக்கு உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் ரூபி மனோகரன் மீதும் செல்லப்பாண்டி மீதும் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் கே வி தங்கபாலு தேர்தல் வேலைக்கு என்னிடம் பணம் பெற்று செலவு செய்தார் என்றும் பதினோரு லட்சம் ரூபி மனோகரன் எம்எல்ஏவிடம் வாங்கிக் கொள் என சொல்லி முடித்து விட்டார் என்றும் அவரிடம் கேட்டால் அவர் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் ஜெயக்குமார் தெரிவித்திருக்கிறார். இதை போல ஒரு சிலர் பெயரை குறிப்பிட்டு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் கொலை மிரட்டல் விடுத்து வருவதாகவும் இதனால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் தன்னை ஏமாற்றியதால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் கடிதத்தை மரண வாக்கு மூலமாக அவர் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அவர் மாயமான இரண்டு நாட்களுக்கு பிறகு இப்பொழுது சடலமாக பாதி எரிந்த நிலையிலே கிடைத்திருக்கிறார். ஆக அவருடைய உடல் மட்டும் இப்பொழுது மீட்கப்பட்டு மூன்று தனிப்படைகள் அமைப்புக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஜெயக்குமார் என்னுடைய நண்பர், அவரது மரண விவகாரத்தில் காவல்துறையினுடைய விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பேன் என்று நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன் தெரிவித்திருக்கிறார். இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்திலும் இப்பொழுது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்திருக்கிறார். தமிழகத்தை இந்த வழக்கு என்பது, இந்த மர்ம மரணம் என்பது மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது, உலுக்கி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இதற்கு அடுத்த கட்டம் என்ன, காவல்துறையினுடைய விசாரணை எந்த அளவில் செல்கிறது என்பதை அடுத்த கட்டமாக பொறுத்திருந்து பார்க்கலாம்.